அன்பான இறைமக்களே, நாம் தவக்காலத்தினுடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை பற்றி தியானிக்க இருக்கின்றோம். வெள்ளிக்கிழமைக்கான சிறப்பு பல இருந்தாலும் ஒரு கிறிஸ்துவ குரங்குக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் உள்ள சிறப்பு மிக அலாதியானது. அதை பற்றி தியானிக்க இருக்கின்றோம். என்னது குரங்கா? ஆமா, குரங்கு தான். அது என்ன பண்ணுச்சு? ஒரு குரங்கு தான் காட்டில் வாழ்கிற பொழுது நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம். வாழ்க்கையில வெறும் தப்பாக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா, தவக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, வெள்ளிக்கிழமை வரப்போகுது, அதுவும் மூணாவது வெள்ளிக்கிழமை, என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம போய் பிரைஸ் நோஸ்டி பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சது. அந்த குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா, நம்ம மலையோட உச்சிக்கு போயிடுவோம், அப்போ தான் யாரும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு மலையோட உச்சிக்கு போச்சாமா. போய் ஜெபம் பண்ண ஆரம்பிக்குது. காலையில் 3 மணிக்கெல்லாம் மலைக்கு போயிருச்சு. போய் ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச 2 நிமிஷத்தில் என்ன ஆச்சுன்னா, நம்ம முழுசும் நம்ம வந்து ஃபாஸ்டிங்னு ஜெபம் பண்ணுறோமே, நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுது, ஒருவேளை நம்ம இறந்துருவோமா சாயங்காலம் நம்ம அப்படின்னு ஒரு பயம் வருது. உடனே என்ன பண்ணுது, நம்ம கீழே போய் கொஞ்சம் பழங்கள் எடுத்து வந்துடுவோம், அந்த பழங்களை எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளுடைய இந்த பிரைஸ் வர்ஷிப் தியானம் முடிஞ்ச உடனே நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிது. சரி அப்படின்னு சொல்லி மலையை விட்டு கீழே இறங்குதாம்மா. கீழே இறங்கி வரும்போது எப்பொழுதும் பார்க்காத ஒரு செவ்வாழை தோப்பு அது கண்ணில் சிக்குது. ஐயோ, நம்ம பார்க்காத செவ்வாழை தோப்பாச்சே அப்படின்னு சொல்லி ஒரு செவ்வாழை தார் அப்படியே எடுத்துட்டு மலையோட உச்சிக்கு திரும்பி போகுது. திரும்பி அது போனோடனே என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய பிரைஸ் திருப்பி திருப்பி ஆரம்பிக்குது. அப்போ ஒரு யோசனை, ஒருவேளை சாயங்காலம் 5 மணிக்கு மேலே நம்ம கை வராமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது, ஃபாஸ்டிங்கிறதுனால அப்படின்னு ஒரு பயம் வருது. சரி, அப்போ இந்த வாழைப்பழத்திற்கிற தோலை உரிச்சு வச்சிருவோம், உரிச்சு வச்சுட்டு நம்மளுடைய ப்ரேயர் ஆரம்பிப்போம், அப்போ தான் நம்ம ப்ரேயர் முடிச்ச உடனேயே நம்ம வந்து நம்ம அந்த பழத்தை சாப்பிட்றலாம் அப்படின்னு நம்புது. சரி, திருப்பியும் பழத்தை உரிச்சு வைக்குது, தன்னுடைய ப்ரேயர் ஆரம்பிக்குது. ப்ரேயர் போயிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு யோசனை வருது. ஏன்னா பழத்தை உரிச்சு வைக்கிற பொழுது அது மேலே ஈ உட்கார ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஈயை விரட்டணும்னு சொல்லி சரி ஒன்று பண்ணுவோம், அந்த பழத்தை உரிச்சு வாயில வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் தியானத்தை ஆரம்பிப்போம், ஏன்னா இந்த ஈகள்னால அந்த பழம் வந்து எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி பழத்தை எடுத்து தன்னுடைய வாயில வச்சுட்டு திருப்பியும் ப்ரேயர் ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, பழத்தோடைய சுவை தன் நாக்கில் பட்டு உள்ள பழம் போயிடுது. குரங்கு சொல்லுது, இன்றோடு ஜெபம் ஓகே, அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு ஜெபத்தை ஒத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லுது. நம்முடைய வாழ்க்கையிலுமே வெள்ளிக்கிழமைகள் என்பது அவ்வாறு தான் இருக்குது. ஒரு வெள்ளிக்கிழமை நம்ம ஆரம்பிக்கிறோம், ஜெபம் பண்ணணும், ஃபாஸ்டிங் இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும் ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த வெள்ளிக்கிழமைகள் அவ்வாறு இருப்பதில்லை. நிறைய பிரச்சனை வருது வாழ்க்கையில், அப்போதான் நண்பன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவான் அப்படின்னு நம்முடைய அந்த வெள்ளிக்கிழமைகள் நமக்கு அவ்வளோ சிறப்பாக இருப்பதில்லை. அப்படி பார்க்கிற பொழுது இயேசு சொன்ன அந்த 7 வார்த்தைகள் இருக்கிற மூன்றாவது வார்த்தை நமக்கு இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையிலே தியானிக்க இருக்கின்றோம். அந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது அந்த வார்த்தை இயேசு சொல்லுகிறார் தன்னுடைய சீடனை பார்த்து, இதோ உன் தாய்.
அன்னையை பார்த்து இதோ உன் மகன் என்கின்றார். மூன்றாவதுக்கும் நான்குக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்ன என்று பார்க்கிற பொழுது, என்ன மூன்றுக்கும் நாலுக்கும் உள்ள ஒற்றுமை அப்படி என்றால், மூன்றாவது இயேசு சொன்ன வார்த்தைக்கும் நான்காவது கட்டளைக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? நான்காவது கட்டளை திருவழிபாடு நூல் அதிகாரம் 20, 22 இல்லை 12 இவ்வாறு சொல்லுகிறது, தன்னுடைய தாயும் தந்தையும் நாம் மதித்து நடக்க வேண்டும் என்கிறது. இயேசு இங்கே தான் பண்ணுகிறார். தன்னுடைய இந்த உலக வாழ்வை விட்டு மாறுகிற பொழுது, இல்லை இங்கிருந்து செல்லுகிற பொழுது, தன் தாய்க்கு யாரும் உறவுகள் இல்லையே என்று பார்க்கிற பொழுது, இயேசு தன்னுடைய நிலையிலே தன்னுடைய அன்பு சீடனை தனக்கு பதிலாக தன் தாய்க்கு மகனாக கொடுத்து செல்கிறார். தாயை மதிக்காத எந்த மக்களும், தாயை கண்டு கொள்ளாத எந்த மகனும் அவ்வளவு சிறப்பாக தங்களுடைய வாழ்வை அணுகுவதில்லை, வாழ்வதில்லை. அதுக்கான காரணம், நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தாய், நம்முடைய பெற்றோர் இரண்டர கலந்திருக்கிறார்கள். தாய்க்குள்ள பாசம் நம்மை ஒவ்வொரு நேரங்களிலுமே வலுப்படுத்துகிறது. அப்படிதான் நம்முடைய அன்னைகளுடைய பாசமும் நம்மை வலுப்படுத்துகிறது. இவ்வாறு சிந்திக்கிற பொழுது நாம் சிலுவையை சிந்திப்போம். சிலுவை என்ன சொல்கிறது? சிலுவை ஒரு பாலமாக அமைகிறது, சிலுவை ஒரு சின்னமாக அமைகிறது. இந்த சிலுவை தான் நமக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு இணைப்பை எடுத்து காட்டுகிறது. சிலுவையுடைய மேல்நிலை கடவுளுக்கும் நமக்கும் உள்ள அந்த உறவையும், இடைநிலை அவர் வழியாக நாம் பெறுகின்ற ஒவ்வொரு கொடைகளையும் கனிகளையும் தருகிறது. அன்னை மரியாள் இவ்விடத்திலே சிலுவையாக இருக்கிறார். நமக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு ஒற்றுப்பை, ஒரு பிணைப்பை, ஒரு ஈகையை தருகிறார். அவ்வாறு பார்க்கிற பொழுது அன்னை மரியாள் நம்மளுடைய வாழ்விலே எவ்வாறு நம்முடைய வாழ்விலே சிறப்பு செய்கிறார் என்று சிந்திப்போம். அவ்வாறாக நாம் ஒவ்வொரு நாளும் நம் அன்னை மரியாள் வழியாக நாம் கடவுளை அணுகுகிற பொழுது, இயேசுவை சந்திக்கிற பொழுது நம்முடைய வாழ்வும் சிறக்கும். அவ்வாறு பார்க்கிற பொழுது இந்த தவ காலத்திலே நாம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையிலே என்ன தியானிக்க இருக்கின்றோம்? அப்படி பார்க்கிற பொழுது இயேசு பேசிய மூன்றாவது வார்த்தைக்கும் 10 கட்டளைகளுடைய நான்காவது கட்டளைக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை சிந்திப்போம். விடுதலை பயணம் 20:12 தாய் தந்தை மதித்து நட என்கின்ற இதையும், இயேசு தன்னுடைய தாயை மதித்து நடந்ததையும், அவர் தன்னுடைய வாழ்விலே தன்னோடு பயணித்த தன்னுடைய தாயை இவ்வுலகிலே வெறுமையாக விட்டு செல்லவில்லை. அதற்கு பதிலாக தன்னோடு பயணித்த தன் அன்பு சீடரான யோவானை பார்த்து சொல்கிறார், இதோ உன் தாய். மாதாவை பார்த்து இதோ உன்னுடைய மகன் என்கின்றார். அவ்வாறு தன்னுடைய தாயை அவ்விடத்தில் விட்டு செல்லாமல் அதற்கு அவருக்கான ஒரு பாதுகாப்பை அளித்து செல்கின்றார். நம்முடைய வாழ்விலுமே கூட நாம் நம்முடைய தாயை தந்தையை எவ்வாறு மதித்து நடக்கின்றோம் என்று சிந்திப்போம். ஆம், நம்முடைய பெற்றோர்களை மதித்து நடக்கிற பொழுதுதான் நம்முடைய வாழ்வை முழுமை பெறுகிறது. இதை நாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இயேசுனுடைய சிலுவை நமக்கு ஒரு சின்னமாக அமைகிறது. அச்சிலுவை நமக்கு வாழ்வாக அமைகிறது, பாதுகாப்பாக அமைகிறது. அவ்வாறு பார்க்கிற பொழுது சிலுவையின் மகத்துவம் என்ன என்றால், சிலுவை நம்முடைய வாழ்விலே மிகப்பெரிய ஆளுமையாக அமைகிறது. அச்சிலுவை நமக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பை இன்னும் அதிகப்படுத்துகிறது, இன்னும் ஆழப்படுத்துகிறது. அவ்வாறு பார்க்கிற பொழுது நாம் அன்னை மரியாளையும் சிலுவையும் ஒப்பிட்டு பார்ப்போம்.
அன்னையானவள் நம்முடைய வாழ்விலே நம்மையும் கடவுளையும் இணைக்கிறார், பாதுகாக்கிறார், நம்மை கடவுளிடம் இன்னும் அதிகமாக அழைத்து செல்கிறார். அந்த அழைப்பு நமக்கு இன்னும் இறைவனுடைய இறையியலையும் மகத்துவத்தையும் அன்பையும் பராமரிப்பையும் இன்னும் அதிகப்படுத்துகிறது. இந்த தவக்காலத்திலே நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்குன்னு சிந்திப்போம். நாமும் அந்த குரங்கை போல நம்முடைய வாழ்வை, நம்முடைய தவ முயற்சிகளை அடுத்த வாரத்திற்கு ஒத்தி வைக்கின்றோமா, அல்லது அன்னை மரியாளை போல நம்முடைய இருப்பை, நம்முடைய தவ முயற்சிகளை இயேசுவோடு பயணிப்பதன் மூலமாக பயணிக்கின்றோமா என சிந்திப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றார். ஆமேன்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.